ஆரி அர்ஜுன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி. நான் கேக் அண்ணா, கேக் வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். நீங்க எல்லாரும் கடினமா பத்து நாள் வேலை பார்த்துருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு பத்து வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த படம் அவர் எடுக்கிறாரு. ஸோ இதுல பல பிரச்சனைகளை தாண்டி இந்த பத்து நாள்ல எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. முதல்ல உங்களுக்கு பெரிய ராயல் சல்யூட் எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும். இந்த வருஷம் வந்து இந்த ஆஹ், மெட்ராஸ் டெக் என்டர்டைன்மெண்ட்டோட ப்ரொடியூசர் பிறநாள் கொண்டாடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வெற்றி அடையட்டும். உங்க எல்லார் உழைப்புமே டிக்கெட்டாக நிரம்பட்டும். அப்புறம் எல்லாரும் இந்த படம் உழைப்புல வெற்றி விழா நாளைக்கு வரும்போது உழைத்த எல்லாருக்குமே உங்களுக்கான ஒரு சன்மானம் ஏன் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு எல்லாரும் இந்த படம். ஏன்னா இந்த படம் எனக்கு க்ளோஸ் டு the heart. நீங்கள் வேலை பார்த்த எல்லாருக்கும். அதுக்கப்புறம் இந்த கேக்கு, இது வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு கேக்.
எடுங்க ப்ரோ, ஏன் தள்ளுறீங்க? எடுங்க ப்ரோ.
நான் எப்பவுமே உங்களுக்கு தெரியும், இயற்கை ஆர்வலர் எங்கே போனாலும் என்னுடைய விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும். நாம மாறாம எதுவுமே மாறாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே கலக்கலை. ஏன்னா carcinogenic, it causes cancer. So அது மாதிரி அந்த கலர்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம். அதில் நம்ம மில்க்குன்னு நினச்சிட்டு நம்ம அந்த க்ரீம் எல்லாம் சாப்பிட்றோம். அது குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாகுது. அதனால பிறந்தநாள் கொண்டாட வேணாம்னு சொல்லலை, கேக் வெட்ட வேணாம்னு சொல்லலை. இந்த மாதிரி சிறுதானியம், இது வந்து கோதுமையும் மில்லட்ஸும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து தேன், அதுக்கப்புறம் வந்து நட்ஸு, அப்புறம் இதெல்லாம் ஃப்ரூட் ஃப்ளேவர். ஸோ இது ஈரோட்லேருந்து நம்ம அஹ், பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நண்பர் வந்து எங்க அவரு கேக் பண்ணது? வாங்க வாங்க, உள்ள வாங்க. இதானேங்க. ஆமா, இவர் நம்ம நண்பர் செஃப். இவரும் இயற்கை ஆர்வலர். அஹ், சிறுதானியங்கள் சார்ந்தா எந்த விழாக்கள் பண்ணாலும் ரொம்ப முன்னுரிமை கொடுத்து செஃப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட சொன்னேன், எஃபோர்ட் எடுத்து அஹ், இங்கே ஆள் இல்லை செய்யறதுக்கு, அதுக்கப்புறம் அஹ், ஈரோட்ல இருந்து பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற உணவுல நம்ம ரொம்ப முக்கியம். கேக்கு தானே நினைக்கிறோம், கேக்ல இருந்தா பிரச்சனை ஆரம்பிக்குது. அஹ் இன்னைக்கு நிறைய கேன்சர் வியாதிகள் வந்து அஹ், நிறைய பேர் இன்னைக்கு அஃபெக்ட் பண்ணுது. புள்ளி விவரமா எடுத்துட்டீங்கன்னா இந்த பத்து வருஷத்துக்குள்ள டிராஸ்டிக்கா thirty to forty percent of patients வந்து கேன்சர் பேஷண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க because of food habit. So life style நல்லா இருக்கணும், நம்ம ஃபுட் ஸ்டைல் நம்ம நல்லபடியாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம பண்றோம். ஸோ அவ்வளோதான். கேக்கை வெட்டி ரொம்ப நேரம் பேசி.